காலம் முழுக்க கடின உழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் பணக்காரர்களாக உயர்ந்து விடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். தன்னுடைய பணத்தை தனக்காக வேலை செய்ய வைப்பவர்களே விரைவாக உயர்வடைகிறார்கள். நீங்களும் அதை நோக்கி நகருங்கள். மனிதன் பிறக்கும் போது சுதந்திரமாக பிறக்கிறான். ஆனால் வாழ்க்கை முழுவதும் அவன் சங்கிலிகளால் கட்டப்பட்டவனாய் வாழ உங்களை சுற்றியும் ஏகப்பட்ட சங்கிலிகள் உங்களை வளரவிடாமல் தடுத்து நிறுத்தி ஒரே இடத்தில் இழுத்து பிடித்து வைத்திருக்கலாம். உங்களை பிணைக்கப்பட்டிருக்கும் சங்கிலிகளை தகர்த்தெறிய உங்களால் மட்டும்தான் முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு என்பது நீங்கள் உங்கள் மீது செய்யும் முதலீட்டை பொறுத்தே அமைகிறது. உங்களை நீங்கள் மதிப்பு மிக்கவர்களாக உயர்த்த வேண்டுமென்றால் உங்களுடைய நேரத்தை எங்கு முதலீடு செய்கிறீர்கள் என்பதை எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் நேரமும் ஆற்றலும் எங்கு செலவிடப்படுகிறதோ அங்குதான் உங்களின் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. அலைப்பாயும் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். உங்களுக்கென்று ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள்.